ஓம் கங்கணபதியே நமக, குரு தேவாய நமக, குரு வாழ்க, குருவே துணை. 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் துளாராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தர காத்திருக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம் வாங்க. முதல்ல உங்களுடைய ராசிக்கு இந்த மாத கிரக நிலைகளை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமாகிய கும்பத்தில் சனி பகவானும், 6ஆம் இடமாகிய மீனத்தில் ராகு பகவானும், 8ஆம் இடமாகிய ரிஷபத்தில் செவ்வாய் மற்றும் குரு பகவானும், 9ஆம் இடத்தில் சந்திர பகவானும், 10ஆம் இடத்தில் சூரிய பகவானும், 11ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்களும், 12ஆம் இடத்தில் கேது பகவானும் இந்த மாத கிரகநிலைகளாக உங்களுக்கு இருக்கின்றன. இந்த மாதம் ஒரு அருமையான பொன்னான மாதமாக இருக்க போகிறது. 10ஆம் இடத்தில் சூரிய பகவான் திக்பலத்தோடு இருக்கிறதுனாலையும், அந்த 10ஆம் இடத்து அதிபதியாகிய சந்திரன் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அருமையான தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. இந்த தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வேலை செய்யும். அரசாங்கம் மற்றும் அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களில் நன்மை கிடைக்கும். தெய்வீக பலத்தினால் அனைத்து விதமான விஷயங்களிலுமே காரிய வெற்றி, சகல விதமான வெற்றிகளும் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே சமயத்தில் குரு பகவான் 8ஆம் இடத்தில் அஷ்டம ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கணவன் அல்லது மனைவிக்கிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து செல்லும். குடும்பத்தில் சில சில சச்சரவுகள் உண்டானாலும் கூட அதை சமாளித்து செல்லக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு மாதமாகவே இருக்கும். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் அல்லது குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே சமயத்தில் ராகு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறதுனால வேலை சம்பந்தமான விஷயங்களில் அதிகப்படியான அலைச்சல் இருக்கும். அலைச்சலுக்கு தகுந்த ஊதியம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சந்தேகம்தான். உடல் நலத்தில் கவனம் தேவை. குடல் இறக்கம், குடல் சம்பந்தமான அல்லது கிட்னி சம்பந்தமான மற்றும் வயிறு சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்பட்டு மறையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கான வழிகள் இப்போது கிடைக்கும். ஆரோக்கியத்தில் அதையும் குறிப்பாக சாப்பிடும் உணவுகளில் கவனம் தேவை. எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசில் ஏதாவது ஒரு விஷயம் நச்சரித்து கொண்டே இருக்கும். அதாவது நீங்கள் ஃப்ரீயாகவே இருந்தாலும் கூட உங்களுடைய மனசு எப்பவுமே எதையாவது ஒன்று நினச்சி சிந்திச்சு கொண்டே இருக்கும். அது மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான இடங்களுக்கு போவது அல்லது கோவில்களுக்கு போகிறது மூலமாக இது மாதிரியான விஷயங்களை தவிர்க்கலாம். 9ஆம் இடத்துல சந்திர பகவானும் 10இல் சூரிய பகவானும் இருக்கிறது மிக மிக அருமையான ஒரு நல்ல அமைப்பு. தாய் தந்தையர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். மேல் படிப்புக்காக முயற்சிப்பவர்களுக்கு மேல் படிப்புக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நல்ல பிரகாசமாக இருக்கிறது.
அதற்கு உங்களுடைய பிறப்பு கால தசாபுத்திகளும் சாதகமாக இருந்தால் அது 100% நடக்கும். உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல தன்னுடைய உற்ற நண்பரான புதன் பகவானோடு இருக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். தொழில் ரீதியான வருமானங்கள் நல்லபடியாக கிடைக்கும். துளாராசியை பொறுத்தவரையில் இந்த மாதம் 100க்கு 70% நன்மையான பலன்களை ஏற்படும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள காவல் தெய்வங்களின் வழிபாடை வெள்ளிக்கிழமை தோறும் செய்து வந்தால் நீங்கள் இந்த மாதம் முழுவதும் மேலும் நன்மையான பலன்களை பெற முடியும். குறிப்பாக ஐயனார் வழிபாடு இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். நன்றி, வணக்கம்.